ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். மகா பெரியவா மீது தினம் ஒரு பாமாலை. மகா பெரியவா. பொன்னார் மேனியனே, காவி வஸ்திரம் கிடைக்கிசைந்து ஒரு மின்னார் நயனங்களால் எம்மை கடாட்சிக்க தோன்றினீரே. மன்னாதி மன்னர்களும் நவபூஷணமும் உமக்களித்து உம் ஓர் கரமுயர்த்தி துளி ஆசிக்கு மகிழ்ந்து பணிந்தனரே. நித்திய அனுஷ்டானமும் ஸ்படிக லிங்க பூஜைகளும் நியமங்களும் நல் தர்ம ரக்ஷகமும் வேத பரிபாலனமும் தவறாது மழை பொழிந்ததே. வேதாகம பக்தியும் இந்துத்துவ சனாதன சம்ரக்ஷகமும் பாரத கலாச்சார உத்தாரணமும் நீரே குருவென பணிய வைத்ததே. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். மகா பெரியவா திருவடிகளே சரண். மகா பெரியவா அருள் ஒன்றே அரண்.